எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இன்று நான் பார்க்க போகிறது வ.உ. சிதம்பரம் அவரின் பிறந்தநாள். அவர் பிறப்பு செப்டம்பர் 5, 1872, அப்போதைய திருநெல்வேலி மாவட்டம் ஒட்டப்பிடாரம். இறப்பு 1936 நவம்பர் 18. அவர் எழுதிய நூல்கள் மெய்யறம், மெய்யறிவு. அவர் வழக்கறிஞர், வியாபாரி, அரசியல்வாதி. அவரின் கப்பலின் பெயர்கள் லாவோ, கேலியா. அந்த கப்பல் இலங்கையிலிருந்து தூத்துக்குடியும், தூத்துக்குடியிலிருந்து இலங்கை கொழும்புக்கும் செல்லும். அவருக்கு 4 ஆண் பிள்ளைகள், 4 பெண் பிள்ளைகள். வ.உ. சிதம்பரம் அவர் வள்ளிநாயகம் உலகநாதன் சிதம்பரம். அவர் சிறந்த தமிழ் தேசிய போராளி. அந்த காலத்திலே லட்சக்கணக்கில் கப்பலை இது செய்து தமிழுக்கு பெருமை சேர்த்துள்ளார். அவர் சுதேசி நாவாய் சங்கம் 1905இல் உருவாக்கினார். சுதேசம் ஸ்டீம் கம்பெனி 1906 அக்டோபர் 16இல் உருவாக்கினார். அவர் சிறைக்கப்பட்ட இடங்கள் கோயம்புத்தூர், கண்ணூர். வ.உ. சிதம்பரம் சிறந்த ஒரு தமிழ் சுதந்திர போராட்ட வீரர். அவர் தமிழ் மொழிக்காக, தமிழ் மண்ணுக்காக நிறைய பாடுபட்டுள்ளார். வ.உ. சிதம்பரம் பிள்ளை கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் என்று பெயர் பெற்றுள்ளார். வ.உ. சிதம்பரம் பிள்ளை தூத்துக்குடியில் அவரின் திருவுருவ சிலைக்கு குரு பூஜை வருட வருடம் நடைபெறும். சிறந்த தமிழ் சுதந்திர போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.